அடிப்படை வசதிக்கு அல்லாடும் சிக்கதாசம்பாளையம் ராஜீவ்காந்தி நகர் பொதுமக்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ளதுதான் சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி. இந்த ஊராட்சியின் எல்லைக்குட்பட்ட ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, தெரு மின்விளக்கு வசதி ஏதுமின்றி பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாநில முதல்வர் என்று அடுக்கடுக்கான புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இப்பகுதிக்கு திடீர் ஆய்வு செய்ய வரும் அதிகாரிகள் நீங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பணிகளை மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று கூறி செல்வதோடு சரி. இன்று வரை எந்த பணியும் தொடங்கவில்லை. மழைக்காலம் என்பதால் தெருக்களில் கழிவுநீர் தேங்கி டெங்கு காய்ச்சலுக்கு வழிவகுக்கிறது. அரசு இது விஷயத்தில் உடன் தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் நம்மிடம் தெரிவித்துள்ளனர்.
பேர் சாவித்திரிங்க. நாங்கள் இந்த ஏரியாவில் பத்து வருஷமாக குடியிருக்கிறோம். டிச்சு தண்ணியெல்லாம் இப்படி வெளியே வருது, நடக்க முடியறதில்ல. ஒரு மாதத்துக்கு ஒருக்காத தண்ணி வருங்க, பதினெட்டு நாள் ஆயிடுது. அந்த பழைய பழைய தண்ணி வந்து புழுவே வந்துடுதுங்க.
எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி
லைட்டும் இல்லை, டெங்கு காய்ச்சல் வந்துடுதுங்க எல்லாத்துக்குமே. குழந்தையெல்லாம் வச்சுருக்கிறவங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டுருக்காங்க. நைட்டாக ஏழு மணி ஆனால் வெளியே வர முடியறதில்ல. ரோடு வசதி இல்லை, ட்ரைனேஜும் இல்லை, குப்பை வாங்குறவங்களும் வர்றதில்ல.
லைட்டு வசதி இல்லை,
தண்ணி வெளியிருந்து எடுத்துகிட்டு வராங்க, எடுத்துகிட்டு வந்து தான் குடிக்கிறோம். புழு வந்துடுது. தண்ணி வரி கட்டாமல் இருக்கிறோமா, வீட்டு வரி கட்டாமல் இருக்கிறோமா? வீட்டு வரி தண்ணி வரி கட்டாமல் இருந்தால் நீங்கள் விட்டுருவீங்களா? நாங்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் தண்ணி வரி வீட்டு வரி கட்ட மாட்டோம். இல்லைன்னா ரோடு மறியல் பண்ணுவோம். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தப்போ பண்டு ஆயிடுச்சு உங்கள் ஏரியாவுக்கு ரோடு போடுறதுக்குன்னு சொன்னாங்க. இப்போ அந்த பண்டெல்லாம் எங்கே போச்சுங்க? நாங்கள் ரெண்டு மூணு தாட்டி எல்லா எல்லா அதிகாரிகிட்ட சொன்னப்போ பண்டெல்லாம் உங்களுக்கு ஆயிடுச்சுமா, ரோடு ஆயிரும்னு சொன்னாங்க. இன்னும் இது வரைக்கும் ரோடு போட்ட மாதிரி காணோம், டிச்சு கட்டின மாதிரி காணோம், லைட்டும் இல்லை. அந்த பண்டு எங்கே போச்சுங்க?
வந்து என் பேர் வந்து அப்துல் சுக்கூருங்க. சரிங்களா? நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக குடியிருக்கிறோம். சரிங்களா? நாங்கள் வந்த நாளையிலேருந்து இந்த இடம் இப்படியே தான் இருக்குது. இப்போ டிச்சு வந்து எடுத்து விட்றேங்கிறாங்க. நாங்கள் சிஎம் செல்லு வரைக்கும் வந்து நாங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டுமே எங்களுக்கு வந்து தெரியல. சரிங்களா? இது வரைக்கும் இப்போ எல்லாம் பெட்டிஷன் போகிறதோட சரி, ஆனால் வர்றாங்க எல்லாம், அதான் சும்மா அது அதிகாரி வர்ற மாதிரி வர்றாங்க, பார்க்குறாங்க, ஒன்றுமே செய்யறதில்ல. ரெண்டாவது நீங்கள் பாருங்கள், அந்த டிச்சு வந்து உங்களுக்கு நீங்களே பாருங்கள், எல்லா தெருவுக்கும் டிச்சு கலெக்ட் இருக்குது. இந்த இடத்துல டிச்சு ஏன் அவன் கலெக்ட் பண்ணலன்னு கூட தெரியல எங்களுக்கு. இந்த ஏரியா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக இது வந்து ரிசர்வேஷன், நாங்கள் எல்லாம் டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறோமா, என்ன பண்ணாமல் இருக்கிறோம், எல்லாமே நாங்கள் பண்ணுறோம் ப்ராப்பராக. சரிங்களா? ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு சலுகையும் இல்லை. ஏன் குழந்தை குட்டிகளெல்லாம் வச்சுட்டு எல்லாத்துக்கும் வந்து டெங்கு காய்ச்சல் வருது. என்னங்க பாரு, நான் கூட டெங்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டிருக்கேன். என் ஒய்ஃபும் இந்த தெருவில் அத்தனை பேத்துக்குமே டெங்கு டெங்கு காய்ச்சல் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி சேத்துல இருந்தோம்னா நம்ம எப்படி டெங்கு காய்ச்சல் வராமல் வேறு என்ன காய்ச்சல் வரும்? இந்த இந்த தெருவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ரோடுமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஒரு ரோட்டை தவிர்த்து என்ன ரீசன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் கலெக்டர் வரைக்கும் பெட்டிஷன் கொண்டு போய் கொடுத்தாச்சு. கலெக்டரும் வந்து பார்க்கறதில்ல, யாருமே வந்து பார்க்கறதில்ல. அப்புறம் இங்கே லோக்கல் இருக்கக்கூடிய அதிகாரி என்ன வீடிங்களா ஆ பிடபிள்யூ அவங்களும் வந்து பார்க்க ஆ பிடிஓ அவங்களும் வந்து பார்க்கறது இல்லை. ஒரு பதினஞ்சு நாள் இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருது. ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே ரோடு வசதி இல்லை. ரெண்டாவது இங்கே வந்து ஒரு குப்பையை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு யாருமே இங்கே வர்றதில்லை. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு லைட், அதே மாதிரி வந்து லைட் ஸ்ட்ரீட் லைட்டும் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஆறு வருஷமாக இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஆறு வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிஎம் செல்லுக்கும் வந்து நம்ம இது போட்டிருக்கோம், மனு போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து இங்கே லோக்கலில் வந்துட்டு பிடிஓக்கு வந்து ஃபோன் பண்ணால் அவர் ஃபோன் கூட அட்டன் பண்ணுறதில்ல. சிக்கந்தாசம்பாளையத்துக்கு இது உட்பட்டது இது, சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து ஒன்றிய தலைவர் இருந்தாங்க, அவங்களும் வந்து இதை வந்து சரியாக வந்து கவனிக்கல. இதை வந்து என்ன ஏதுன்னு வந்து அவங்க பார்க்கல. இப்போ நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போய் வந்து மனு கொடுக்குற போதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபண்டு உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, இந்த நாலஞ்சு வருஷமாக இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபண்டு ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்கு இம்மிடியட்டாக வந்து நாங்கள் வந்து ஒர்க்கை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் போகிற போதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ண ஃபண்டு இப்போ எங்கே போச்சு, அது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியணும் இல்லைங்க.
ஏரியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தேழு வருஷம் ஆச்சுங்க. இப்படியே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா எல்லாம் பண்ணிட்டு இருந்தா இப்போ தண்ணி தண்ணியே வர்றதில்ல. ஆனால் மாதத்துக்கு ஒருக்கா கூட தண்ணி வராது. கேட்டு கேட்டு நாங்கள் தண்ணி வாங்க வேண்டியது இருக்கு. வீட்டு வரி தண்ணி வரி எல்லாம் ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டா வீட்டு வரி கட்டாமல் இருக்க முடியுமா? தண்ணி வரி கட்டாமல் இருக்க முடியுமா? எல்லாம் செஞ்சு எங்களுக்கு ஒரு ஒரு யூஸும் கிடையாது. அதனால இதை வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ரோடு மறியல் பண்ணுவோம்.
இல்லைங்க.
ஆ.
இப்போ நான் ஒரு ஆள் வந்து ஆர்விஆர் கேஸ் ஆஃபீஸு தெரியுங்களா சார்?
ஆமாங்க.
அந்த ஆர்விஆர் கேஸ் ஆஃபீஸ்லேருந்து இப்போ இந்த வக்கீல் லைனு இருக்கல்லங்க, அதில் வந்து நாலு அஞ்சு கட்டு இருக்குதுங்களா, அதில் இருந்து எடுத்தால் இது
ஆ. அதை விட்டுருங்க. இப்போ இந்த கட்டு ஏன் எடுக்கிறது இல்லை? கம்ப்ளைண்ட் இந்த கட்டுக்காரங்க தான் கம்ப்ளைண்ட்டுங்க. இந்த கட்டு மட்டும் ஏன் எடுக்கிறது இல்லைங்க?
இதுல வண்டி வரலனாலும் இங்க வரதே இல்லை, குப்பை வண்டியே வரதில்லை.
இங்கே ரோடு சரியில்லைம்மா,
ஆ, கேட்டுக்கிட்டீங்களா?
ஆ ஆ.
ரோடு சரியில்லைங்க.
சரி இல்லை.
கேட்டுக்கோங்க.
ரோடு யார் யார் சரி பண்ணணும்?
நான் வந்து இந்த கல் வண்டியில் தான் தள்ளிட்டு வரேங்க.
யார் சரி பண்ணணும் அம்மா சொல்லுமா?
ம், அது பஞ்சாயத்தில் என்ன தான் பண்ணி கொடுக்கணுங்க.
பஞ்சாயத்துல தலைவி ச சரி பண்ணணுமா இல்லையா? தலைவி யார்? ஏடிஎம்கே தானே? என்ன பேர்? என்ன பேர்?
அதெல்லாம் எனக்கு தெரியலைம்மா.
என்ன தலைவி பேர் என்ன?
யார் பேர்? ஆ, அவங்கெல்லாம் இங்கே பிள்ளையெல்லங்க.
சரி இருக்கட்டும். இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணிட்டேன் நின்னுங்க. இருக்க இருக்கிற வரைக்கும் என்ன பேர்ல இருந்தது அவங்க? அவங்க என்ன பேர் இல்லை, என்ன இதுல வந்து பீரியடு முடியன வரைக்கும் எதுல இருந்தது அவங்க? ஏடிஎம்கே பீரியடுல தானே, ஏடிஎம்கே காரு தானே.
ஆமாங்கம்மா.
அதனால ஸ்டாலின் வந்ததுனால இந்த ரோடெல்லாம் போட வேண்டாம்னு அவங்க சொல்லிடுச்சா.
அப்படியெல்லாம் இல்லைங்க, ரோடு போட்டு கொடுக்கணும்.
ஆ ரோடு போடுறதுலன்னா உங்களுக்கும் கஷ்டம் தானே.
நானும் வந்து இதில் தண்ணி நின்று போட்டல்லங்க,
ஆ
ஆ ஆ.
போன ட்ரிப்பு தண்ணி நின்று நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து ப்ளீச்சிங் பவுட்ரு இதெல்லாம் கொண்டு வந்து போட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு.
ஹலோ.
என்ன மாமா இருமா.